Astro Rajaram திருச்சி 2024 கார்த்திகை மாத மேசராசி பலன் தான் ஆய்வு செய்ய இருக்கிறோம். மாத கிரக நிலையை வந்து ஆராயும் போது மாத துவக்கத்திலேயே வந்து உங்களுடைய ராசிநாதர், ராசிக்கு அதிபதி, அவருடைய அஷ்டமஸ்தானத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் வந்து மிகவும் நீசமாகி இருந்தாலும் அவர் வந்து நான்காம் இடமான கேந்திரத்தில் இருப்பது நிலம் பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக வந்து முடியும். மாத துவக்கத்திலேயே வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பஞ்சமாதிபதியான சூரியன் 8இல் போய் மறைவது, 8இல் 3 6 கூட சேர்ந்து மறைவது, புதன் வந்து 11ஆம் தேதி ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி புதன் வந்து வக்கரம் நிவர்த்தி ஆனதுக்கு பிறகு கண்டிப்பாக வந்து ஜாதகருக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியாக 11ஆம் தேதி வரை இருக்கும். பெரிய அளவு பிரச்சனை, சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் வந்து, ஏன்னா 3 6 கூடிய புதனுடன் வந்து சூரியன் சம்பந்தப்படுவதால் சனி லாபஸ்தானத்தில் மிகவும் வலுவாக வந்து இருப்பது மிகவும் சிறப்பு. 12இல் ராகு அதுவும் சிறப்பாக இருக்கிறார். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் தான் சிறப்பாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது கன்னிக்கேது என்பதால் வந்து நோய் நொடி பிரச்சனை சின்ன சின்னது கொடுத்தாலும் பெரிய அளவு தொந்தரவு வந்து கொடுக்க மாட்டார். உங்களுடைய ராசிக்கு தனகலத்தராதிபதியான சுக்கிரன் வந்து மாத துவக்கத்திலேயே வந்து கலத்தரஸ்தானத்துக்கு திருமண சம்பந்தமான முயற்சிகள் கண்டிப்பாக வந்து நிறைவேறும். அவர் வந்து ஐப்பசி மாதம் வந்து வலுவாக துவக்கத்திலேயே வந்து இருப்பது திருமண முயற்சிகள் மிக சிறப்பாக வந்து இருக்கும். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் வந்து 2ஆம் இடத்தில் வந்து வக்கரமாகி இருப்பது, அவர் 9 பாவம் 12 கூடிய வக்கரம் ஆகியிருப்பது சற்று பாதகம் தான். அவர் வந்து மிகவும் வந்து தன்னுடைய சுபர் வீட்டில் தான் வக்கரமாக இருக்கு. எனவே வெளியூர் வெளிநாட்டு பிராணிகள் சற்று ஒரு தடவை பல தடவை முயற்சி செய்த பிறகு தான் வந்து நடக்கும். உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்பொழுது தன கலத்தராதிபதியான வந்து சுக்கிரன் ஆகப்பட்டவர் ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கு செல்வது பாக்கியம், அதிர்ஷ்டம், யோகம் இதெல்லாம் மிகவும் வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா தன கலத்தராதிபதியான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் குருவின் வீட்டில் இருப்பது கண்டிப்பாக 17ஆம் தேதி மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்படும். செவ்வாயும் வந்து மிகவும் வந்து 4ஆம் இடத்தில் வந்து இருக்கிறார். நீசம் எடுத்துக்கக்கூடாது. ராசிக்கு கேந்திரத்தில் வந்து இருக்கிறார். மிக வலிமையான ஒரு அமைப்பில் தான் வந்து இருக்கிறார். அவர் 21ஆம் தேதி வந்து வக்ர நிவர்த்தியாவது 21ஆம் தேதிக்கு பிறகு சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது கண்டிப்பாக வந்து ஏற்படும்.
எனவே வந்து கிரகங்கள்லாம் ஓரளவு சாதகமாக இருக்கிறது. உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறாம் திசையோ அஷ்டமாதிபதி திசையோ பாதகாதிபதி புத்தியோ நடக்கும் பட்சத்தில் வந்து கண்டிப்பாக இவர்களுக்கெல்லாம் வந்து நான் சொல்கிற நல்ல பலன்லாம் வந்து நடக்காது, கெடுபலன் தான் வந்து நடக்கும். ஆக மொத்தம் இந்த மாதம் ராசிநாதன் வலுவாக இருந்தாலே ஓரளவு வந்து 70% நல்ல பலன், 30% கெடு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். இது வந்து யோக தசாபுத்தி நடப்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கெடுதல் நடக்காது. 6, 8, 12 தசாபுத்தி நடப்பவர்களுக்கு எப்போதுமே வந்து அது ஒரு ஜென்மச்சனி மாதிரி தாங்க. இது ஒரு பொதுப்பலன். விதிமதி கதி, விதிமதி கதி மூன்றும் ஒத்துழைத்தால் தான் வந்து ஒருவர் சிஎம் ஆவார். 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப் தமிழ் டைப் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம சேர்த்து வீடியோ வரும். 2024 பிறந்த 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப் தமிழ் டைப் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சேர்த்து வீடியோ வரும். ஒன்று ரிசல்ட் வந்துருச்சு, ஒரே பதிவையும் கணிச்சிருக்கேன், தனிப்பட்ட முறையிலும் கணிச்சு விநாயகர் பெருமானோட ஒரு வீடியோ பதிவு வரும். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த பதிவு.